பாருங்க, நம்மளுடைய பாவக்காய் தோட்டத்தில் பாவக்காய் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒன்றும் வந்து 1/4 கிலோவுக்கு மேலே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். 2 கிரேடு பக்கமாக இங்கே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே எடுத்துகிட்டு போய் ஒரு கிரேடு வச்சுட்டேன். இன்னும் ஒரு 2 கிரேடு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிரேடுக்கு 10 கிலோ அப்படின்னா கூட இன்றைக்கி வந்துட்டு ஒரு 50 கிலோ பக்கமாக வரும். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய பாவக்காய் தோட்டத்தை முக்கால்வாசி ஓட்டியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் எல்லாமே வந்து சின்ன கலப்பை வண்டியை வச்சு ஓட்டியாச்சு. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டு ஒரு தண்ணி கட்டி விட்ருக்குறோம். உரம் போட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியுமே கட்டி விட்ருக்குறோம். அதனால் கொஞ்சம் செடிகளெல்லாம் இன்றைக்கி பார்க்க ஓரளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள், பச்சையாக இருக்குது. இன்றைக்கி வந்து 2 நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் செடியில் காய் அறுத்து. அதனால் வந்து ரொம்ப முத்தி போய் இருக்குது. ஒவ்வொரு காய் எல்லாமே நல்லா முத்திருச்சு. கரெக்டான பதத்தில் இருக்குது. ரொம்பவுமே முத்தலாக இருந்தாலும் கரெக்டான பதத்தில் இருக்குது. நேற்றே அறுத்துருக்கணும், நேற்று வந்து வேலை இருந்ததுனால அப்படியே விட்டாச்சு. பாருங்கள், நம்மளுடைய பாவக்காய் தோட்டத்தில் பாவக்காய் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒவ்வொரு பாவக்காவும் வந்து 1/4 1/4 கிலோ விழுவும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய தோட்டத்தில் பாவக்காய்கள் எல்லாம் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொன்றும் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதே தெரியாத எல்லா இடத்துலையும் முளைச்சிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு விதமான ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா பாவக்காய் வந்து என்னடா இவ்வளோ சின்னதாக வருது, இது எப்படிடா விற்று நம்ம இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோமே முதல் எடுக்கிறது அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து பாவக்காய் இப்போ வர வர ரொம்ப பெருசு பெருசாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே வந்து முக்கால்வாசி வந்து நம்ம உரம் போட்டு இப்போ தண்ணி கட்டி விட்ருக்குறோம். இன்றைக்கி ஒரு தண்ணி கட்டணும். இன்னும் ஈரப்பதம் இருக்குது. இருந்தாலும் வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எந்த ஒரு ஈரப்பதமுமே வந்து தாங்க மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால மருந்தடிச்சுடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றும் வந்து பூச்சி வந்து செடிகள் பக்கத்தில் உக்காருது, பூ எடுக்கிற ஸ்டேஜாகவும் இருக்குது. பாருங்கள், கரெக்டாக இந்த பூ இலைக்கிட்டெல்லாம் வந்து கருப்பு கருப்பாக என்னமோ இருக்குது. அது என்னங்கிறது தெரியல. இதுக்கு எல்லாமே வந்து ஒரு மருந்து அடிச்சு விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உரம் போட்டு விட்டதுனால அப்படியே வந்து செடிகள் எல்லாமே வாட தொடங்குனுச்சுன்னா கூட மழை வரும் அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறமேட்டு வந்து இந்த காலங்கள்லேயே கொஞ்சம் செதுக்கி வந்து கொஞ்சம் தண்ணியுமே விட்டாச்சு. ஓரளவுக்கு செடிகளுமே நல்லா இருக்குது. ஆனால் காலுங்களில் கொஞ்சம் பில்லு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பில்லு வந்து நடுவில் ஓட்ட முடியாது. இந்த ஓரத்துலலாம் ரொம்ப ஓரமாக ஓட்டினா செடிகளெல்லாம் வேரோட பிடிங்கிறோம் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து ஓட்டி விட்டாங்க. இருந்தாலும் இந்தாண்ட சைடு ஓரளவுக்கு ஓட்டி விட்டதுக்கு நல்லா உள்ளார போய் நல்லா அறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகளில் காய் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே இன்றைக்கி அறுக்கணும். ஒரு பைக்கு பக்கமாக அறுத்து வச்சுருக்கேன். ஒன்றும் வந்து 1/4 கிலோவுக்கு மேலே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியில் ஒரு 4 காய் வச்சா கரெக்டாக 1 கிலோ வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து செடிகளில் நல்லா வந்து இருக்குது. இன்னுமே வந்து இது சுற்றி கட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அதிகமாக வரல. இன்றைக்கி ஒரு 20-25 கிலோவுக்கு பக்கமாக வரும்னுட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் வந்து 20-25 கிலோ பக்கமாக அறுக்கிறோம். இதோட வந்து ரெண்டாவது வாட்டி அறுக்கிறது. ஃபஸ்ட்டு டைம் காடே போகிறோம் ஒரு அறுத்து ஒரு 2 நாளைக்கு பக்கமாக அறுத்தோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி தான் அறுத்தோம். ஆனால் அது சின்ன சின்ன காயாக இருக்கவும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 காய் இல்லைன்னா 8 காய் வச்சாதான் 1 கிலோ வந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது காய். இதுலேயுமே நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். செடிகளுமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்குமே நல்லா இருக்குது. நல்லா வந்து இதுக்கு மருந்து அடிச்சு விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு இடத்துல காய்களுமே நல்லா வச்சிருக்குது. இதுக்கு மேலே பந்தில் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செடிகளுமே வந்து தாங்காது இந்த மாதிரி காய் விட்டுச்சு அப்படின்னா, பந்தில் போட்டு விட்டா ஓரளவுக்கு வந்து இது பண்ணும் அப்படின்ட்டு. காற்றடிச்சா வந்து அப்படியே உளுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மழை வந்தால் தான் கொஞ்சம் காற்றடிக்கும். மழை வராததுனால ஓரளவுக்கு வந்து காற்றுமே இல்லாது இருக்குது. ஒவ்வொரு இடத்துல ரொம்ப கீழாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்து பார்த்து தான் அறுக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய பாவக்காய் தோட்டத்தில் இது வரைக்கும் எவ்வளோக்கு விற்றுருப்போம் அப்படின்னா ஒரு 30-35 கிலோக்கு மேலே விற்றுருப்போம். கிலோவுக்கு வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா 35க்கு தான் வாங்கிட்டு இருந்தாங்க, 45க்கு வாங்கிட்டு இருந்தாங்க. முந்தா நேற்று வந்து நான் ஒரு 5 கிலோவுக்கு பக்கமாக எடுத்துகிட்டு போனேன். மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகல, இங்கே பக்கத்துலேயே லோக்கலில் எடுத்துக்க போனேன். லோக்கலில் போனதுக்கு ஒரு 50 ரூபா போட்டு கொடுத்தாங்க. லோக்கல்லையே விற்றா ஓரளவுக்கு லாபம் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டுக்கு போனால் அதுக்கு தனியாக காசு கொடுக்கணும். அதே மாதிரி எது எதுக்கோ காசு வாங்குறாங்க, கேட்டு காசு, அந்த காசு இந்த காசுன்னுட்டு 2 வாட்டி வாங்கிடுறாங்க. அதுக்கும் நம்ம இது பண்ணுறதுக்கும் பத்தாதையே போயிடுது. இதே லோக்கலில் விற்றோம் அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதிலெல்லாம் பாருங்கள், செடிகள் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா கூட காயில் அதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து நம்மளது தோட்டத்தில் பாவக்காய் தோட்டம் எப்படி வந்து வந்திருக்குன்னுட்டு. ஒவ்வொரு செடியிலையுமே பாருங்கள் எத்தனை காய் விட்டுருக்கு அப்படின்னுட்டு. இந்த வாட்டி வந்து சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காய்களுமே பார்க்க சூப்பராக இருக்குது. அங்கங்கே காயாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க தோட்டம். இப்போ தான் பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. நான் கூட என்ன நினச்சேன்னா சின்ன சின்னதாக தான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இதோட சின்னதாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இதே கொஞ்சம் சின்னது தான், இதோட சின்னதாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு வர வர வந்து ரெண்டாவது அறுப்பு மூணாவது அறுப்புக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வருது. ஒரே மருந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அறுத்து வச்சு மருந்து அடிச்சு விட்ருக்குறோம். இதெல்லாம் பாருங்கள், கன்ஃபார்ம் 1/4 கிலோவுக்கு மேலே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பை தான் எடுத்துகிட்டு போனேன். பை பத்தாததுனால அங்கங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிடுங்கி பிடுங்கி வச்சுருக்கிறேன். இதுவுமே வந்து எடுத்துகிட்டு போகணும். ஒரே இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இன்றைக்கெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியில் ஒரு 30-35 கிலோக்கு மேலே தான் வரும். காடே பூரா அறுத்தோம் அப்படின்னா 35 கிலோ கன்ஃபார்ம் வந்துடும். செடிகளுக்கு நல்லா தண்ணி கட்டிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. செடிகளுக்குமே ஓரளவுக்கு நோவு இல்லாத இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நோவுக்கு ஒரு மருந்து அடிச்சு விட்டுறணும். ஃபஸ்ட்டு ஒரு மருந்து அடிச்சு விட்டதும் அது கொஞ்சம் நல்லா இருக்குது. பூக்களுமே நல்லா எடுத்துருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூக்களுமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இதுக்கு அப்புறமேட்டு வந்து காய்களெல்லாம் அறுத்துட்டு இருந்தேன். இப்போ தான் அறுத்துட்டு இருந்தேன். திடீர்னு வீடியோ எடுக்க தோணுச்சு, அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் காய் தான் ஒரு கிரேடு பக்கமாக தக்காளி இருந்துச்சு. தக்காளி பொறுக்கி வச்சுட்டு மறுபடியும் இது வந்து பாவக்காய் அறுத்துட்டு இன்றைக்கி போய் வித்தரலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த பாட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து காய் அறுத்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம அறுத்து வச்ச காய் பாருங்க, இது ஒரு 5-6 காய் பக்கமாக அறுத்து வச்சுருக்கிறோம். இதே ஒரு 2 கிலோவுக்கு பக்கமாக வரும். இன்னும் கிரேட்டில் வேறு கொட்டி வச்சுருக்கிறோம், அது ஒரு 4-5 கிலோ பக்கமாக வரும். ஓரளவுக்கு செடியில் காயெல்லாம் எந்த அளவுக்கு விட்ருக்கு அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டத்தில் பாவக்காய் தோட்டத்தில் எந்த அளவுக்கு வந்து காய் வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது அறுப்பு காய். ஒரு காய் வந்து 1/4 கிலோ பக்கமாக வரும். அந்த அளவுக்கு வந்து செடியில் காய் இருக்குது. ஒரு செடிக்கு பக்கமாக ஒரு 2-3 காய் விட்டுச்சு அப்படின்னா கூட அந்த செடியில் லாபம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கிறோம். அந்த செலவு பண்ணதுக்கெல்லாம் இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இதே இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் காய் பார்க்க. ஃபஸ்ட்டு மருந்து ஒரு எதுக்கு அடித்தோம் அப்படின்னா நோய் தாக்கம் வராது இருக்கிறதுக்கு தான் வந்து அடித்தோம். நல்லா பூ எடுக்கட்டும் அப்படின்ட்டு அடித்தோம். எந்த ஒரு பூச்சியுமே இல்லாத இருந்துச்சு, மறுபடியும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு மருந்து அடிச்சுடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் அறுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எவ்வளோ காய் வருது அப்படின்ட்டு. 2 கிரேடுக்கு பக்கமாக இங்கே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 கிரேடு வந்து இங்கே வச்சுருக்குறோம். இன்னும் ஒரு கிரேடு வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டோம் ஃபஸ்ட்டு பறித்தது. இன்னும் ஒரு 2 கிரேடு பக்கமாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிரேடுக்கு 10 கிலோ அப்படின்னா கூட இன்றைக்கி வந்துட்டு ஒரு 50 கிலோ பக்கமாக வரும். இன்னும் மீதியாக ஒரு 2 கிரேடு வரும்னு நினைக்கிறேன். இன்னும் அரைவாசி காடு பறிக்கவே இல்லை. தண்ணி விட்டுட்டே அப்படியே பறிச்சுட்டு இருந்தோம். தண்ணி திடீர்னு மோட்டர் ஆஃப் ஆகி போயிருச்சு. மறுபடியும் வந்து தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டு அப்படியே கட்டிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்படியே முக்கால்வாசி பறிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு அரை காடு பக்கமாக இருக்குது. எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் பீக்கங்காய் சொரக்காய் எல்லாமே பறிக்கிறதா இருக்குது. பீக்கங்காய் ஒரு 10-20 கிலோ பக்கமாக வரும். சொரக்காய் ஒரு 15-20 சொரக்காய் பக்கமாக வரும். எல்லாம் பறித்ததுக்கப்புறம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே சாயங்காலம் ஒரு 5:30 பக்கமாக ஆயிடுச்சு. காலையிலேருந்து ஒரு 4-5 பெட்டிக்கு பக்கமாக பாவக்காய் அறுத்து வச்சுருந்தோம். அப்புறமேட்டு பீக்கங்காய் ஒரு கிரேடு வந்துச்சு. அது இல்லாமல் சொரக்காய் வந்துருக்குதுங்க. சொரக்காய் வந்து 1.5 கிரேடு பக்கமாக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 20 காய் எடுத்துகிட்டு போய் கடைங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 10 காய் அறுத்து வச்சுருக்குறோம். இன்னும் ஒரு 10 காய் வந்து அறுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தான் அறுக்கணும். அங்கே ஒரு கிரேடு வந்து நம்ம இது போட்டு வச்சுருக்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பீக்கங்காய் போட்டு வச்சிட்ருக்குறோம். அதுவுமே வந்து கிலோ எவ்வளோ போகுதுன்னா 40 ரூபா பக்கமாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு 1500 ரூபா பக்கமாக வந்து நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 5 கிரேடு வந்து விற்காத அப்படியே இருக்குது. அது வந்து அப்படியே நாளைக்கு காலையில் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், பீக்கங்காய் ஒரு கிரேடு பக்கமாக அறுத்து வச்சுருக்கோம். இது வந்து நாளைக்கு காலையில் எடுத்துகிட்டு போகிறதா இல்லை இப்போயே எடுத்துகிட்டு போகிறதா அப்படிங்கிறது தெரியல. இதையுமே எடுத்து அப்படியே இது பண்ணியிருக்கிறோம். எல்லாமே எடுத்து வச்சு எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எதுக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பீக்கங்காய் ஒரு மருந்து ஒன்றும் அடிக்கலை. இதுக்கப்புறம் மருந்து அடித்தா தான் ஏதோ சுமாராக வரும். அந்த முள்ளில் எப்படி மருந்து அடிக்கிறதுங்கிறதும் தெரியல. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து ஒரு 5 பெட்டி பக்கமாக வந்து நம்ம பீக்கங்காய் வந்து அறுத்துருந்தோம். இதுக்கப்புறமேட்டு வந்து சொரக்காய் 1.5 பெட்டி பக்கமாக ஒரு பெட்டிக்கு ஒரு 20 காய் பக்கமாக பத்துனுச்சு. 20 காயும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு. ஒரு காய் 10 ரூபா அப்படின்ட்டு. இதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது எடுத்திருக்கோம், பீக்கங்காய் அறுத்துருக்குறோம். பீக்கங்காய் வந்து எவ்வளோக்கு போகுதுன்னு தெரியல. போன வாட்டி போட்டப்போ 45 ரூபாய்க்கு கிலோ போட்டோம். இந்த வாட்டி வந்து எவ்வளோக்கு போகுதுன்னு தெரியல. இதுக்கு மேலே போனால் தான் தெரியும். அவ்வளோதான் நண்பர்களே, நம்முடைய தோட்டத்தில் இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன இது பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாகுபடி பண்ணது. இதுக்கப்புறமேட்டு வந்து தண்ணி கட்டி இதுக்கப்புறம் வந்து அந்த பந்தில் போடுறாங்களா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும்.